Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் நோவோவில் எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய ஹெச்பி எழுபத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க. ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டர் தான். வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் ரெண்டாயிரத்தி இருபது ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி தான். ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி டோட்டலாக இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி நூறு மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இன்சூரன்ஸ் வந்து பெண்டிங்கில் தாங்க இருக்குது. ப்ளஸ் டேக்ஸும் பார்த்தீங்கனாலும் பெண்டிங்கில் தாங்க இருக்குது. மூணு டேக்ஸ் வந்து பெண்டிங்கில் வந்து இருக்குங்க. வண்டியோட ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக் டைப் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். வண்டியில் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வாழையோட்டருக்கெல்லாம் உங்களுக்கு வந்து தேவைப்பட்டதுன்னா தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். சட்டில் கீர் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டியோட ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்கோட அவைலபிளாக இருக்கிற வண்டி தாங்க. டாப் அவைலபிளாக இருக்குது. ஃப்ரண்ட் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. பிளாட்ஃபார்ம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. வண்டியோட புக்கு வந்து கையில் தாங்க வச்சுருக்காங்க. வண்டியோடைய நம்பர் டிஎன் முப்பத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி தாங்க. டிஎன் முப்பத்தி நாலு எழுபத்தி ஒன்பது அறுபத்தி ரெண்டு இதாக பார்த்தீங்கன்னா வண்டியோடைய ஃபுல் நம்பருங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. மகேந்திராவுடைய நோவோ எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிஐ எழுபத்தஞ்சு ஹெச்பியில் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டர் தான். இந்த வண்டியோடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒன்பது லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒன்பது லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோட்டில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மகேந்திராவில் நோவோவில் எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டி எழுபத்தஞ்சு ஹெச்பியில் ஃபோர் வீல் டிரைவிங்கில் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.